யார் வந்தாலும் போனாலும் அந்த கட்சிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. விஜய் தாங்க அதை தாங்கி நிக்கிறாரு. விஜய் is hundred percent டிவிகேனுடைய main இதுங்க. அத்தாணி மாதிரி போடுறது, ஷார்ட்ஸ் போடுறதெல்லாம் வந்து அரசியல் பணி இல்ல, களப்பணி இல்ல. ரெண்டும் வேணும். ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சின்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பழனிசாமி முக அமித்ஷாவை பார்த்தா அது வந்து ஒரு அரசியல் அப்படின்னு சொன்னா, ஏன் அவர் எதிர்கட்சி தலைவரா மக்கள் பிரச்சனையை பேச போனா யாரும் எடுத்துக்கலையா அதை பேஸ் வேல்யூல? அதாவது வந்து சந்தேகப்படுவதற்கும் குறை சொல்வதற்கும் எதிர்கட்சிகளுக்கு நியாயம் இருக்கு, நியாயம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக முதலமைச்சர் டெல்லிக்கு பயணம் போயிருக்காங்க. நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துகிட்டு அங்க ஒரு முக்கியமான கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. மாநிலங்களுக்கு ஐம்பது சதவீத நிதி பகிர்வு அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. முதல்வருடைய இந்த பயணமும் அவர் வைத்திருக்கிற கோரிக்கையும் அரசியல் அரங்கத்தில் எவ்வளவு முக்கியமானதுன்னு நீங்க பாக்குறீங்க?
சாதாரணமா வந்து நிதி ஆயோக் கூட்டங்கள்ல வந்து நிதி அமைச்சர் அல்லது முதலமைச்சர் மாநிலங்கள்ல இருந்து கலந்துக்கிறதுன்றது ஒரு மரபு, ஒரு வழக்கம். ஆனா நம்முடைய முதலமைச்சர் வந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டங்களை வந்து கலந்து கொள்ளாமல் புறக்கணித்து விட்டார். அது அவர் வெறுமனே கலந்து கொள்ளவில்லை என்பதோடு சில காரணங்களை சொல்லி புறக்கணிக்கிறதா அவரு பொது வெளியில அறிவிச்சிருந்தார். அதாவது வந்து தமிழ் மாநிலத்துக்கு வந்து உரிய நிதி பங்கீடு செய்வதில் பாரபட்சமா நடந்துக்குது, நியாயம் இல்லாம ஒன்றிய அரசு நடந்துக்குது. ஆகவே தமிழ்நாட்டு அரசின் எதிர்ப்பை தெரிவிப்பதற்காக இந்த கூட்டத்துல நான் கலந்துக்கலன்னு கடந்த காலங்கள்ல ஆஹ் முதல்வர் அவர்கள் நிதி ஆயோக், பழைய பிளானிங் கமிஷன் தான் நிதி ஆயோக்னு ஹிந்தியில பேர் வச்சுட்டாங்க. முன்னால இருந்த திட்டக்குழு கூட்டம் தான் இது, அதுல நாங்க கலந்து கொள்ளவில்லை என்று சொல்லியிருந்தார். ஆனால் இந்த முறை அவர் கலந்து கொண்டிருப்பது வரவேற்க தகுந்தது தான், தப்பு ஒன்றும் கிடையாது. Is duty bound. ஒரு முதலமைச்சர்ன்ற முறையில அவர் கலந்துக்கணும், இல்லைன்னா நிதி அமைச்சரை அனுப்பிச்சு வைக்கணும். இந்த முறை அவர் கலந்து கொள்கிறார், அதுவே அரசியல் ஆயிடுச்சு துரதிருஷ்டவசமா.
இல்ல, அவர் சரண்டர் ஆகிறதுக்கு தான் போறாரு அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
அதை தான் நான் சொன்னேன். அதாவது அவர் மூணு வருஷமா கலந்து கொள்ளாமல் இருந்ததுக்கு சொன்ன காரணங்கள் அப்படியே தான் இருக்கு. இப்பவும் உச்ச நீதிமன்றத்துக்கும் உயர் நீதிமன்றத்துக்கும் கல்விக்கான அந்த திட்டத்தை வழங்கணும்னு ஒன்றிய அரசு எதிர்த்து வழக்கு போடும் நிலையில தான் இன்றைக்கும் இருக்கும். அப்போ அவர் சொன்ன காரணங்கள் அப்படியே இருக்கும்போது அவருடைய புறக்கணிப்பு திடீர்னு வந்து மாறி கலந்து கொள்வது என்பது நிச்சயமாக இது ஒரு அரசியல் சர்ச்சையை ஏற்படுத்தியதில் எனக்கு வியப்பில்லை. தமிழ்நாட்டுல வந்து எது வேணாலும் அரசியல் ஆகலாம்.
இப்ப அவர் போன அந்த சமயம் அது, அதாவது எந்த நேரத்துல நீங்க இந்த முடிவு எடுக்கிறீங்க அப்படின் போது அவர் வந்து புறக்கணித்ததுக்கான காரணங்கள் அப்படியே இருக்கு இன்னைக்கும். அதுல எந்த மாற்றம் இல்லை. ஒன்றிய அரசு நிலையில மாற்றம் இல்லை, அது நிதியை ஒழுங்கா தரவும் இல்லை. இன்னைக்கு மீட்டிங்ல கூட அவர் பேசுன செய்திகள்ல பார்த்தேன், வருவாய் மாநிலத்திலிருந்து வர்ற வரி வருவாயில ஐம்பது சதவீதத்தை மாநிலங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை விட்டிருக்கு கேட்டிருக்காரு. இதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனா முன்னால மூணு கூட்டத்தை அவர் புறக்கணிப்பதற்கு சொன்ன காரணங்கள் அப்படியே இருக்கும்போது இந்த கூட்டத்துக்கு அவர் போய் கலந்து கொண்டது என்பது அவருக்கு அங்கே கொடுத்த வரவேற்பு. முதல அதாவது பிரதமர் வந்து முதல் வரிசையில மு க ஸ்டாலினை நிக்க வச்சிருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வரிசையில நிக்கிறவங்க எல்லாம் ஒண்ணு மத்திய அமைச்சர்களாக இருக்காங்க, அமித்ஷா, ராஜ்நாத் சிங்,
நிர்மலா சீதாராமன்
பிரைம் மினிஸ்டர். இல்லைன்னா பாஜக ஆதரவு முதல்வர்கள் அல்லது பாஜக முதல்வர்களா தான் இருக்காங்க. இப்ப மகாராஷ்டிரா பட்னாவிஸ் நிக்கிறாரு, சந்திரபாபு நாயுடு நிக்கிறாரு. இப்ப தமிழ்நாடு முதலமைச்சர்
அரசியல் நாகரிகம்னு பார்க்க கூடாதா?
அரசியல் நாகரிகத்தை பிஜேபி கிட்ட போய் நம்ம பாக்குறது இதெல்லாம் அதெல்லாம் ஒரு சமிஞ்ஞையா நான் பாக்குறேன். இப்போ தனியா அவரை சந்திக்கணும்னு டைம் கேட்டிருக்கிறதா ஒரு தகவல் வருது பிரைம் மினிஸ்டர். இப்ப இந்த சூழ்நிலையில வந்து இந்த ரைட்ஸ் டாஸ்மாக்ல நடந்த அப்கோர்ஸ் ஸ்டே பண்ணியிருக்காங்க இன்டரிமா சுப்ரீம் கோர்ட். அப்ப இந்த ரைட்ஸ்ல இருந்து சம்பந்தப்பட்டவர்களை காப்பாற்ற அல்லது அதை நிறுத்த, அந்த நடவடிக்கைகள் ஈடியுடைய நடவடிக்கைகளை நிறுத்த அவர் வந்து முயற்சி பண்ண போறேன். இப்ப எடப்பாடி வந்து பழனிசாமி முக அமித்ஷாவை பார்த்தா அது வந்து ஒரு அரசியல் அப்படின்னு சொன்னா, ஏன் அவர் எதிர்கட்சி தலைவரா மக்கள் பிரச்சனையை பேச போனா யாரும் எடுத்துக்கலையா அதை பேஸ் வேல்யூல. அது மாதிரி முதலமைச்சர் any time he can meet the prime minister. ஆனால் இன்றைய சூழல், அவர் எடுத்த முன்னால் எடுத்த நிலைப்பாடு, இப்ப நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது சந்தேகத்தானே போடுவாங்க. அதாவது வந்து சந்தேகப்படுவதற்கும் குறை சொல்வதற்கும் எதிர்கட்சிகளுக்கு நியாயம் இருக்கு, நியாயம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் எல்லாம் கத்திரிக்காய் முத்துனா கடத்தெருவில் வரப்போகுது, என்ன நடந்தது ஏது. இப்ப நாலு கார் மாறி அமித்ஷாவை போய் பார்த்துட்டு வந்தாரு, ஆனா வெளியே வந்துடுச்சு இல்ல விஷயம் எட்டு மணி நேரத்துல. அது போல இதுவும் வெளியே வரும். பட்டு விஜய் அடிக்கடி சொல்றாருல்ல, கள்ள கூட்டணி கள்ள உறவுன்னு. அது எனக்கு இதன் மூலம் ஊர்ஜிதமா இருக்கு. முன் வரிசையில நிக்க வச்சிருக்கிறது பிஜேபி முதல்வர்கள், பிஜேபி ஆதரிக்கிறவங்க, எதிர்கட்சி ஆள் யாரும் இல்லை. சொல்ல போனால் பல
இல்ல ஒரு போட்டோக்கு ஒரு போட்டோக்கு ஒருத்தரை எங்க நிக்க வைக்கிறாங்க அப்படின்றத வச்சு நம்ம இதெல்லாம் சொல்ல முடியுமா?
ரொம்ப முக்கியம்.
இல்ல மாநிலங்களுக்கு நிதி கொடுக்கறதுல அப்படி இல்லையே.
கவனிச்சுங்க. இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால கூடின தேசிய ஜனநாயக முன்னணி கூட்டத்துல பழனிசாமி பக்கத்துலதான் நின்னார் மோடி, இல்ல மோடி பக்கத்துல பழனிசாமி. அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? ஏன் இங்க நிக்க வச்சாங்க, இவருக்கு என்ன முக்கியத்துவம்? அதனால எங்க இருக்கீங்க, எப்படி நடந்துக்கிறீங்கன்றது பாடி லாங்குவேஜ், உங்களை எங்க உட்கார வைக்கிறாங்க, எங்க நிக்க வைக்கிறாங்க, எல்லாமே அரசியல்ல ஒரு அறிகுறிகள் தாங்க. இதெல்லாம் நம்ம வந்து கடந்து போயிட முடியாது. நாகரிகம், பண்பு அப்படின்லாம் கடந்து போயிட முடியாது.
அடுத்ததா தமிழக வெற்றி கழகத்துல ஒரு ஐஆர்எஸ் ஆபீசர் ஜாயின் பண்ண போறாருன்ற செய்தி வந்திருக்கு. அது கிட்டத்தட்ட உறுதியான தகவல்னு சொல்றாங்க. அவர் இணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட உள்ளார் அப்படிங்கிறதும் கூடுதல் செய்தி. சமீபத்துலதான் ஒரு இன்ஃபுளுயன்சர், ஒரு இளம் பெண் வந்து அந்த கட்சியில இருந்து விலகி திமுக சேர்ந்ததை எல்லாரும் பரபரப்பா பேசியிருந்தாங்க. இப்படியான ஒரு சூழல்ல ஒரு ஐஆர்எஸ் ஆபீசர் டிவிகேக்குள்ள வராருங்கிறது அந்த கட்சிக்கு பிளஸ் பாயிண்டா, அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா?
அதாவதுங்க, யார் வந்தாலும் போனாலும் அந்த கட்சிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. விஜய் தாங்க அதை தாங்கி நிக்கிறாரு. Vijay is hundred percent T V டிவிகேவனுடைய main இதுங்க, அத்தாணி மாதிரி. அது வந்து புஷி ஆனந்தா, அப்புறம் வந்து ஆதவ் அர்ஜுனாவா, இதெல்லாம் நான் இதெல்லாம் இவங்கெல்லாம் வந்து செயல்பாட்டாளர்கள், நிர்வாகிகள். ஆனா அந்த அமைப்புக்கு ஏதாவது பலம் வரணும் அல்லது பலவீனம் ஏற்படணும்னா அது வந்து விஜயால மட்டும்தான் முடியும்ன்றத நான் ஆழமா நம்புறேன். அப்போ அதனால ஒரு ஒரு லேடி, நீங்க கூட ஒரு பதிவு பார்த்தேன், அதாவது வந்து சமூக வலைதளத்துல கொஞ்சம் பாப்புலர் ஆனாங்கன்னா அவங்க வந்து மக்கள்கிட்ட போய் என்ன பண்ண போறாங்க, மக்களுக்காக அவங்க ரீல்ஸ் போடுறது, ஷார்ட்ஸ் போடுறதெல்லாம் வந்து அரசியல் பணி இல்லை, களப்பணி இல்லை. ஆனா அதே போல இப்ப இந்த ஐஆர்எஸ் ஆபீசர் வர்றது நல்ல விஷயம்தான். நான் இதை எப்படி வரவேற்கிறேன்னா, அதாவது வந்து படித்தவர்கள், நிர்வாக திறமை உள்ளவர்கள், ஆஹ் கொஞ்சம் அவர் டாக்டர், சேலத்தை சார்ந்த எம்பிபிஎஸ் டாக்டர், அதுக்கப்புறம் யூபிஎஸ்சி எழுதி இன்னைக்கு ஐஆர்எஸ்ல போயிருக்காருன்னு தகவல் கிடைக்குது, மிஸ்டர் அருண் ராஜ். அப்ப அது ஒரு நல்ல விஷயம்தான். அதாவது படிப்பாளிகள், அறிவாளிகள், நிர்வாகிகள், அனுபவம் உள்ளவங்க வர்றது நல்ல விஷயம்தான். இப்ப விஜய் வந்து அவருக்கு பதவி ஏதாவது கொடுத்து அவரை வந்து பக்கத்துல வச்சுக்கினாருன்னா அது ரொம்ப நல்லதா தான் இருக்கும் நான் விரும்புறேன். ஏன்னா ஒரு முறை நான் அவங்க கட்சி தோழர், இப்ப நிர்வாகியா இருக்கார் ஒருத்தர், அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்க ரொம்ப தெளிவா இருக்கிறதா சொன்னாரு. தெளிவான எவனையும் உள்ள விடுறது இல்லை. எவன் முப்பது வருஷமா போஸ்டர் ஓட்டினாலும் பேனர் ஓட்ட, நான் அதை தப்புன்னு சொல்ல, loyalty must be there, seniority cum fitness ப்ரொமோஷன்ல அரசாங்க துறையில இதுவும் வேணும் அதுவும் வேணும், ரெண்டும் வேணும். ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சின்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்லியிருப்பார் ஒரு பாட்டுல, அரசியல் குமரியில. அது மாதிரி உங்களுக்கு வந்து அந்த பாலிசி இப்ப கொஞ்சம் தளர்த்தப்படுகிறது என்பது எனக்கு மகிழ்ச்சி.
ஏன்னா விஜய் மக்கள் இயக்கத்துல இருந்தவங்க, அந்த முப்பது வருஷமா இவரோட பயணித்தவர்கள், செயல்பட்டவர்களுக்கு தான் இங்கே பதவிகள்னு ஒரு ஹார்டு ஸ்டாண்ட் எடுத்திருந்தாங்க. அது வந்து இந்த இயக்கம் புது இயக்கம், இதுக்கு வந்து அனுபவம் வேணும், ஆற்றலும் வேணும், லாயல்ட்டியான ஆட்களும் வேணும். அப்போ இது ஒரு கலவையா தான் இருக்கணும். அது எழுபது முப்பது, எழுபத்தஞ்சு இருபத்தஞ்சு, இல்ல எண்பது இருபது இருக்கணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அந்த இயக்கம் அது வந்து தேக்கமாயிடும். அதாவது முன்னால போக முடியாது, புது புது செக்ஷனுக்கு போக முடியாது. இப்ப அந்த வகையில வந்து இந்த மாதிரி வரக்கூடிய டேலண்டட் சொல்லப்போனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவரு இப்ப ராஜினாமா பண்றது அரசு பணியை இந்த தாவேக்கால வந்து கட்சி பொறுப்பு ஏத்துக்கிறதுக்கு தான்றாங்க. ரொம்ப நாளா அவர் வந்து விஜய்க்கு வந்து ஒரு இன்ஃபார்மலா பொலிட்டிக்கலா அட்வைஸ் பண்ற ஒருத்தர் அப்படின்னும் போது அவர் வந்து கட்சியில வந்து பொறுப்பேற்று செயல்படுவது என்பது கொஞ்சம் பலத்தை கொடுக்கும், விஜயனுடைய ஒர்க்லோட கொஞ்சம் கம்மி பண்ணும் தான் நான் நினைக்கிறேன். இது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனா அந்த வைஷ்ணவியை பத்தி சொன்னீங்கல்ல, மீடியாக்காரங்க நீங்க தான் இன்னைக்கு வந்து அபிஷியல் கணக்குப்படி தாவேக்கால ஒரு கோடிக்கு மேல வந்து போயிடுச்சான் மெம்பர்ஷிப்பு. அந்த ஒரு கோடியில ஒருத்தி தான் அந்த அம்மா இல்லையா? அந்த பெண்ணை எடுத்துக்கிட்டு ஊடகத்துல பேட்டி மேல பேட்டி கேட்டு அவங்கள வந்து பெரிய ஆளா, அதாவது ஒரு ஆதவர்ஜுனா விசிகேல இருந்து வெளியேறி வந்தப்போ அவரை பேட்டி எடுத்ததோ, அவர் ஒரு பேசும் பொருளா மாறினதோ, அவர் தாவேக்கால வந்து சேர்ந்தது, அது ஒரு டிபேட் வந்ததோ நியாயம், அதெல்லாம் ஒரு அரசியல். ஆனா இந்த அம்மா ஒரு ஒரு ஆர்டினரி மெம்பரு, ஒரு கோடியில் ஒருத்தி, அவங்கள வச்சுக்கிட்டு அதுக்கு செந்தில் பாலாஜி தியாக செம்மல் வந்து போயிட்டு அவர் முன்னால் இந்த அம்மா சேர்ந்து ரெண்டு முத்து உதித்து இருக்காங்க, கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒண்ணு, ஊழலற்ற தமிழ்நாட்டுல ஆட்சியை யாரு பக்கத்துல வச்சுன்னு பேசுறாங்கன்னா, ஊழல் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போய் மந்திரி பதவி இழந்தவரை வச்சுக்கிட்டு தான் இந்த அம்மா பேசுறாங்க. அடுத்தது பிஜேபியினுடைய பி டீம் தான் அப்படின்றாங்க. அது இந்த அம்மாக்கு எப்ப தெரிஞ்சுது? முந்தா நாள் காலையில தான் கண்டுபிடிச்சாங்களா? அதனால மாங்காய் புளிச்சதோ வாய் புளிச்சதோன்னு இவங்களுடைய அபிலாசைகள், இவங்களுடைய ஆசைகள் இதெல்லாம் நிறைவேறலன்றதுக்காக ஒரு இயக்கத்தை விட்டு போயிட்டு அதை தூர்த்து தூத்தி பேசுறதெல்லாம் வந்து அந்த மா பெண் வந்து ரொம்ப சின்ன வயசு, அதுக்கு இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் வரக்கூடாது. பொறுக்கு பொறுமையா இருக்கணும். பொது வாழ்க்கையில பொறுமையா இருக்கணும். உங்களை உங்க உங்க திறமை இருந்ததுன்னா, உங்களுடைய ஆற்றல் இருந்ததுன்னா, உங்க தேவை இருந்ததுன்னா தானா உங்க வீட்டு கதவை தட்டுவாங்க. அதை விட்டுட்டு வந்து அந்த அம்மா வெளியே போனப்போ போட்ட அறிக்கையெல்லாம் நான் பார்த்தேன். அந்த vaishnavi, அதாவது என்னன்னா, அண்ணா நல்லவர், விஜய் அண்ணா நல்லவர், ஆனா இவங்கெல்லாம் தான் வந்து ரொம்ப இங்க கோவை மாவட்டத்துல என்ன வாழ விட மாட்டேன்றாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு விஜய் அண்ணாவே பிஜேபி பி டீம் தான்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து சீப் பாலிடிக்ஸுங்க. அது வந்து திமுக காரங்க இந்த மாதிரி நிறைய பேரை குடிப்பாங்க, வருவாங்க. ஆனா நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி விஜய் என்ற ஒரு நபர் தான் தோல்ல ஹெர்குலஸ் மாதிரி இந்த உலகத்தை, உலக உருண்டையை வந்து அஹ் சுமத்துறதா படங்கள்லாம் காட்டுவாங்க இல்லையா? அது மாதிரி தவெகவின் பலம் எல்லாமே வந்து விஜய் தாங்க. அதனால அது ஒன்றும் பெரிய விஷயமா இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன்.
இப்ப சமீபத்துல வந்து நீதிமன்றம் இல்ல நீதிபதிகள் குறித்த விமர்சனங்களையும் ஒரு சிலர் முன்வைக்கிறாங்க. நீதிமன்றங்களை விமர்சிப்பது, அவங்களை கேள்விக்குள்ளாக்குவதெல்லாம் நீதிமன்ற அவமதிப்புக்கு உள்ளாகும் என்றாலும் அதை தாண்டி சில பேர் விமர்சிக்கிறதையும் பார்க்க முடியுது. எதனால இப்படி பேசுறாங்க? இதுக்கு பின்னாடி அவங்க சொல்லக்கூடிய காரணம் நியாயமானதா?
அதாவதுங்க, நீதிமன்ற தீர்ப்புகள் வந்து விமர்சனத்துக்கு அப்பால் பட்டவை அல்ல. அதனாலதான் ஹைகோர்ட்டுக்கு மேல சுப்ரீம் கோர்ட் இருக்கு, செஷன்ஸ் கோர்ட்டுக்கு மேல ஹைகோர்ட். நீதிபதிகளும் மனிதர்கள் தான். Error is human. அவங்க தப்பு பண்ணுவாங்கன்னு ஆன்டிசிபேட் பண்ணி தான் கான்ஸ்டியூஷன்ல ஹையர் கோர்ட் எல்லாம் அப்பெக்ஸ் கோர்ட் எல்லாம் வச்சிருக்காங்க. அதனால விமர்சனம் பண்றது தப்பு இல்லை. ஆனால் அந்த நீதிபதிகளுக்கு உள்நோக்கம் கற்பிப்பது என்பது கண்டிப்பாக மிக மிக கண்டனம். குறிப்பா அந்த ரெண்டு சம்பந்தப்பட்ட நீதிபதி, நீங்க சொல்றது வந்து பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தர் நியமிக்கிற அந்த சட்டத்தை இப்ப தடை பண்ணியிருக்காங்க. அதான் நான் நினைக்கிறேன் நீங்க சொன்னதை வச்சு. ஏன்னா சமூக ஊடகங்கள்ல அவங்க ரெண்டு பேருடைய ஜாதியை குறிப்பிட்டு அது வந்து ரொம்ப கீழ்த்தரம். இதுதான் திராவிட மாடல்னு நினைக்கிறேன். சமூக நீதினா அவங்க ஒரு சமூகம் தானே, அந்த சமூகத்துக்கு நீதி வழங்கணும் இல்ல, அநீதி எந்த சமூகத்துக்கும் செய்வது அல்ல என்பதுதான் சமூக நீதி. அப்ப உங்களுக்கு இதே சுப்ரீம் கோர்ட்ல போ சொல்றவங்க எல்லாம் வந்து பட்டையும் நாமம் போட்டு சொன்னா உங்களுக்கு சாதகமா வந்தா நீதி வென்றது, உங்களுக்கு பாதகமா வந்தா அவன் ஜாதியை பாக்குறது, குலம் கோத்திரத்தை நோன்றதெல்லாம் கீழ்த்தரமான செயல். ஆனா நான் இந்த சப்ஜெக்ட் நீங்க கேட்டதால சொல்றேன், கல்வி எஜுகேஷன் என்பது வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. அதாவது பொதுப்பட்டியல், மாநில பட்டியல், மத்திய பட்டியல்னு மூணு பட்டியல் இருக்கு நம்ம கான்ஸ்டியூஷன் படி. எஜுகேஷன் கல்வி என்பது பொதுப்பட்டியல், இது மாநில பட்டியலுக்கு வரணுன்ற கருத்துள்ளவன் நான். ஏன்னா கல்வி வந்து அந்த மாநிலம் சம்பந்தப்பட்ட மாநில அரசின் முழு கட்டுப்பாட்டுல இருக்கணும்னு நினைக்கிறவன் நான். அப்ப கல்வி என்பது, ஆனா இன்னைக்கு அன்பார்ச்சுனேட்லி it is இந்த கன்கரண்ட் லிஸ்ட். கன்கரண்ட் லிஸ்ட்னா என்னன்னா, மாநில அரசும் கல்வி பற்றி சட்டம் இயற்றலாம், மத்திய அரசும் சட்டம் இயற்றலாம். ஆனா ஏதாவது ஒரு சட்டத்துல மாநில அரசு சட்டத்துக்கும் மத்திய அரசு சட்டத்துக்கும் கான்ட்ரடிக்ஷன், முரண்பாடு வந்துடுச்சுன்னா அதுல தெளிவா சொல்லியிருக்கு கான்ஸ்டிடியூஷன்ல, மத்திய அரசின் சட்டம் தான் ஏற்புடையதாக இருக்கும். அந்த அடிப்படையில பார்க்கும்போதே இந்த கேஸ் வைஸ் சான்சலர்களை வந்து நியமிக்கிற அதிகாரம் யாருக்கு இருக்கு, முதலமைச்சருக்கு இருக்கிறதா ஆளுநருக்கு இருக்கிறதா என்பது இன்றைக்கு அந்த வழக்குல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அப்போ பார்க்கும்போதே தெரியுது இது வந்து சரியில்லை, இந்த தீர்ப்பு. சுப்ரீம் கோர்ட்டு கூட தவறு இழைத்திருப்பதாக நான் நினைக்கிறேன். என்னன்னா, அந்த பத்து மசோதாக்கள் ஆளுநர் ரொம்ப வருஷமா வச்சிட்டு இருந்தாருன்னு அது அவருக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சு அவங்களுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த பத்து மசோதாக்களையும் நிறைவேறினதாக அறிவிச்சாங்க இல்லையா, அது தப்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் கேட்டு இன்னைக்கு அதை வந்து பாஜக அரசு அதை வந்து விளக்கம் கேட்டிருக்காங்க. அஞ்சு நீதிபதிகள் கொண்ட குழு இப்ப விளக்கம் சொல்லணும் பிரசிடென்ட்டுக்கு, அது வேற விஷயம்னு வச்சுங்க. அதாவது என்னன்னா, அந்த சுப்ரீம் கோர்ட் அந்த தீர்ப்புல கவர்னருக்கு ஒரு முப்பது நாள் இல்ல ரெண்டு மாசம் டைம் பிக்ஸ் பண்ணியிருக்கலாம். ஏற்கனவே ரெண்டு வருஷம் ஆயிட்டதால உடனடியாக நீங்க ஒரு வாரத்துக்குள்ள கையெழுத்து போடணும்னு உத்தரவு போட்டிருக்கலாம். அப்படி எதுவும் செய்யாம கவர்னர் உத்தரவே இல்லாமல் இதை வந்து நாங்க வந்து சட்டமாக்குறோம்னு சொல்றது பின்னால பல சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். அந்த அடிப்படையிலே அந்த சட்டம் செல்லாது போறதுக்கான வாய்ப்பும் இருக்கு எதிர்காலத்துல. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் அது தப்புனா நீங்க அடுத்தது இருக்குது, அடுத்த லெவலுக்கு போனப்ப டாஸ்மாக் ரெய்டு கரெக்டு தான் மெட்ராஸ் ஹைகோர்ட் சொல்லிச்சு. அதே போல அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த பெண் பாலியல் பண்ணதுக்கு சிபிஐ கொடுக்கணும்னு ஹைகோர்ட் சொல்லிச்சு. நீங்க சுப்ரீம் கோர்ட்டு போனீங்கல்ல ஸ்டேட் கவர்மெண்ட், அது மாதிரி இதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு போக வேண்டியதுதானே. அதை விட்டுட்டு அவன் ஜாதி என்ன, அவன் குலம் என்ன, கோத்திரம் என்ன, கேஸ் போட்டவன் பாஜகவா, இப்படியெல்லாம் பேசுறதுன்றது ஒரு அநாகரிகமாக நீதித்துறையை வந்து மக்கள் மத்தியில அவமானப்படுத்துறதா நான் பாக்குறேன். இஷ்யூல டிஃபரன்ஸ் இருக்கலாம், இவங்க தப்பு பண்ணாங்கன்னா you go to the next higher level, supreme கோர்ட்டுக்கு போக போறீங்க. இப்பதான் தடுக்கி விழுந்தா எல்லாம் சுப்ரீம் கோர்ட்ல தானே போயிட்டு இருக்கீங்க. அதனால நீதிபதிகளை, நீதிமன்ற தீர்ப்புகளை உள்நோக்கம் கற்பிப்பது என்பது அது சரியான நடைமுறையாக நான் நினைக்கிறேன்.
இன்னைக்கு விமான நிலையத்துல யதார்த்தமா பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்தரும் விசிக தலைவர் திருமாவளவனும் சந்திக்கிறாங்க. அந்த சந்திப்பின் போது தலைவராக பொறுப்பேற்றதற்கு ஒரு பொன்னாடை போர்த்தி திருமாவளவன் வாழ்த்து சொல்லியிருக்காரு. அதை அவருடைய ட்விட்டர் பக்கத்திலையும் பகிர்ந்திருக்காரு. பக்கத்துல எல்முருகனும் இருக்காரு. இது ஒரு அரசியல் நாகரிகம் அப்படின்னு பாக்குறதா, இல்ல இதுக்கு ஏதாவது அரசியல் உள்நோக்கம் இருக்கா?
இல்ல இல்ல இது அரசியல் நாகரிகம் தாங்க. திருமாவளவன் வந்து பார்க்காம மூஞ்ச திருப்பி போயிருந்தாருன்னா தான் தப்பு.
பார்த்தது மட்டுமில்ல, கை குலுக்கி அவங்களுக்கு பொன்னாடை போட்டு ஒரு அமைப்பின் மாநில தலைவரா வந்திருக்காரு. முதல் தடவையா இப்பதான் பாக்குறாருன்னு நினைக்கிறேன். அதனால அவரை வந்து வாழ்த்து தெரிவிக்கிறது அவங்க கொள்கையை தானங்க எதிர்க்கிறோம். இப்போ திருமாவளவனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் பாஜகவை எதிர்க்கல, பாஜகவின் கொள்கைகள், அதனுடைய மதம் வெறி, இஸ்லாமியருக்கு எதிரான போக்கு, இதை தான் நம்ம எதிர்க்கிறோம். அதனால அவர் பண்ணது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா இதை வச்சுக்கிட்டு யாராவது வந்து அவர் பாஜக, ஏன்னா நயினார் நாகேந்திரன் தமிழிசை எல்லாம் வாராய் வாராயின்னு அழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல மோஸ்ட் சார்ட் ஆஃப்டர் மூணு பேர் தான் நான் நினைக்கிறேன். ஒண்ணு விஜய், இன்னொன்னு வந்துட்டு திருமாவளவன், மூணாவது சீமான். இந்த மூணு பேர் தான் இப்ப எங்க வேணாலும் சேர்க்கறதுக்கு தயாரா இருக்காங்க. ஈவன் திமுக கூட்டணிக்கு வந்தா கூட வந்துருங்கன்னு சொல்லுவாங்க, வேற சில பேரை கைட்டி விட்டுட்டு உங்களை வச்சுக்கிறோன்னுவாங்க. அதனால இந்த மூணு பேரையும் வரவேற்பதற்கு இரு கை கூப்பி எல்லா கட்சிகளும் வரவேற்றுட்டு இருக்காங்க. அந்த வகையில திருமாவளவன் வந்து நாகரிகத்தோடு பண்றாருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இதுல அரசியல் இல்லை, இதுல வந்து கூட்டணி கணக்குகள் எதுவும் இல்லை. ஆனா என்னுடைய ஒரே கேள்வி திருமா அவர்களுக்கு என்னன்னா, இதே நாகரிகத்தை அரசியல் பண்பை வந்து அவர் டிசம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னையில நடந்தது இல்லையா, அவருக்கு ஏற்ற தலைவர், எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர்னு அம்பேத்கர் பேரன்லாம் வந்தாங்க, சந்துரு நீதி அரசர்லாம் கலந்துட்டாங்க. அது ஒரு பொதுவெளி. அதுல வந்து விஜய் கலந்து கொள்ள போகிறார் என்று தெரிஞ்ச பிறகும் இவர் வரேன்னு ஒத்துக்கிட்டாரு. ஆனா ஏவா வாலு மாதிரி திமுக சீனியர் அமைச்சர்கள்லாம் கொடுத்த நிர்பந்தத்தின் காரணமாக கூட்டணி வந்து பாதிப்பு ஏற்படும், தவறா புரிந்து கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த நிகழ்ச்சியை புறக்கணித்தாரு. இந்த நாகரிகம் இன்னைக்கு பாஜகவை புரிந்து கொள்ளப்பட புரிந்து பொன்னாடை போத்தனா வந்து தவறா புரிஞ்சுக்க மாட்டாங்களா? புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்னா we know the politics. அப்படி இருக்கும்போது ஒரு மூத்த அனுபவமான ஒரு அரசியல்வாதி திருமாவளவன் வந்து அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவை புறக்கணித்தது என்பது விஜய் நிகழ்ச்சியில கலந்துக்கிறாருன்றதால நான் புறக்கணிக்கிறேன்னு சொல்லிட்டு போனது வந்து திமுகவின் நிர்பந்தம் தான், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அது தவறு நான் இப்பவும் ஃபீல் பண்றேன். அவர் கலந்துக்கிட்டு அவர் கருத்தை பேசிட்டு போக வேண்டியது தானே, அவ்வளவுதானே தவிர இன்னைக்கு அவர் திருச்சி ஏர்போர்ட்ல காட்டின அதே அரசியல் நாகரிகம் ஏன் டிசம்பர் ஆறுல காட்ட தவறி விட்டார்? அந்த அளவுக்கு நிர்பந்தமா? அதாவது பாஜக தலைவர்களோடு கூடிக்கலாவினால் திமுக கோவப்படாது.
அப்படி நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா விஜயோட மேடையை பகிர்ந்து கொண்டால் திமுக கோவப்படுமா என்ன? இது சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஆனா விஜய் ரொம்ப மெக்னானிமஸ் பர்சனுக்கு இந்த நிகழ்ச்சியில கூட அவருக்கு நல்லா தெரியும், தான் பங்கேற்பதால் தான் ஏற்கனவே ஒத்துக்கொண்ட திருமாவளவன் அதுல இருந்து விலகி போயிட்டாரு அப்படின்னு. ஆனா அந்த கோபதாபம்லாம் இல்லாம அவரு பேசும்போது கரெக்டா சொன்னாரு, இன்னைக்கு பல நிர்பந்தங்களால் அண்ணன் திருமா கலந்துக்காம இருக்காரு இந்த நிகழ்ச்சியில, ஆனா அவர் எங்க இருந்தாலும் அவர் மனசு இங்கதான் நம்மளோட தான் இருக்கும்னு சொன்னாரு. சோ இந்த மாதிரி ஒரு மெக்னானிமிட்டி பண்பு வந்து விஜய் கிட்ட இருக்கிறத நம்ம ஆஹ் பாக்குறதால தான் நம்ம அவரை சப்போர்ட் பண்றோம், வேற ஒண்ணும் கிடையாது. ஒரு மாற்று அரசியல், ஒரு நல்ல சுத்தமான ஆளு, கை சுத்தம் வாய் சுத்தம். இப்ப நிறைய பேர் கேக்குறாங்க, ஏன் விஜய் வந்து இந்த டாஸ்மாக் ஸ்கேம் ரெய்டை இன்னும் என்கேஷ் பண்ணல, அவர் ஏன் அதை வந்து அறிக்கை விடல? அவரு ஒரு மாமூலான அரசியல்வாதி இல்லைங்க, is a decent politician. அது வந்து நமக்கு தெரியாதால நம்ம பார்த்தவங்க பூரா இந்த வகையறால் தானே. யாராவது ஒருத்தர் தும்மிட்டானா அதுக்கு ஒரு ஆயிரம் கதையை சொல்லுவாங்க. பட் ஸ்டில் என்னுடைய ஒரு இது என்னன்னா, ஆஸ் ஏ பொலிட்டிக்கல் பெனிஃபிஷரி, இந்த இந்த ரெய்டு இந்த குறைபாடுகள் இதுல என்னதான் முக்குனாலும் முடங்கினாலும் பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸுக்கு இந்த இந்த பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் போக போறது இல்லை. திமுக மேலதானே ரெய்டு நடக்குது, அதனால அதுக்கு போக போறது இல்லை. த சோல் பெனிஃபிஷரி யாருன்னு சொன்னா டிவிகே தான். அப்ப அதை பத்தி அவர் கொஞ்சம், அதாவது அவர் வந்து இப்ப இந்த எயிட்டி டுவெண்ட்டிக்கு வந்திருக்காரு இல்லையா, ஹண்ட்ரட் பர்சன்ட் மக்கள் இயக்கத்துல இருக்கிறவனுக்கு தான் பதவின்றதுல, அது மாதிரி சில அரசியல்ல இன்னும் பத்து மாசம் இருக்கிறதால as a senior political activist என்னுடைய அவருக்கு என்ன நான் சொல்றேன்னா, இந்த மாதிரியான நாட்டு நடப்புகள்ல தலையிடணும். அது சும்மா ஒரு அறிக்கை விடுறது இல்லை. இப்ப இப்ப பரவாயில்ல, சம்திங் is better than நத்திங்ன்ற மாதிரி இப்ப ஜ ராஜ்மோகன் அப்புறம் வந்து ஆதவ் அர்ஜுனாலாம் இப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லாம் அதான் அவரே கொடுக்கணுன்றது கூட எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. அவர் வர சொல் அவரை வர சொல்லி நீங்க சில பேர் கத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க கட்சி சார்பா வந்து கொடுத்தா, இப்ப சோனியா காந்தி எத்தனை ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்தாங்க. அதனால இவர் பேசணுன்ற அவசியம் இல்லை. அவர் கட்சியின் சார்பாக கருத்துக்கள் மக்கள் கிட்ட பேசணும், பரிமாறணும்ன்ற அடிப்படையில இந்த டாஸ்மாக் பத்தி கருத்து சொல்லி இருக்கணும். Maybe is waiting for the official statement from C B I, அது வரட்டும், அப்புறம் நம்ம அதை பத்தி கமெண்ட் பண்ணலாம். ஏசியங்கள் வதந்திகள் இதை பற்றி பேசக்கூடாதுன்னு அவரு ஒரு நோபல் பாலிடிக்ஸ் வச்சிருக்கார், ஜென்டில்மேன் பாலிடிக்ஸ். ஆனா நம்ம இங்க எல்லாம் ஸ்கவுண்டரல்ஸோட அரசியல் பண்ணிட்டு இருக்கும்போது நாம மட்டும் ஜென்டில்மேனா இருந்தா அது எடுபடாம போயிடும்.
ஆகவே when you are in Paris behave like a Parisian. இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல்ல என்ன இருக்கிறோம், என்ன நிலைமை இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி களத்துல இறங்கி ஆடணும். அதை அவர் கொஞ்சம் செய்தார்னா அடுத்த பத்து மாதங்கள்ல, அடுத்த இந்த பிறந்த மா பிறந்த நாள் இருபத்தி ரெண்டு வரப்போகுதுன்னு நான் நினைக்கிறேன். அடுத்த பிறந்த நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சராக தமிழ்நாட்டுல உட்கார்ந்து இன்னைக்கு வந்து அவரு தன் சொந்த செலவுல மாணவர்களுக்கெல்லாம் உதவி கொடுக்கிறார் இல்லையா, அதை அரசு சார்பாகவே கொடுக்கணும், கொடுப்பார் அப்படின்ற எதிர்பார்ப்பு எனக்கு இருக்கு. ஆனா அவருக்கு கொஞ்சம் வேகம் வேணும், தலையிடணும் அரசியல் நிகழ்ச்சிகள்ல, அவசியம் இல்லை. அவர்கிட்ட இருக்கிற திறமையான ஆட்களை விட்டு விஷயங்களை சொல்லணும். அமைதியாக இருப்பது எல்லாத்துக்கும் இது வரட்டும். கெசட், அது கெசட் இந்து பேப்பர்ல அப்படிதான் போடுவாங்க, அபிஷியல் நியூஸ்லாம். ஆனா இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல அப்படிலாம் இல்லை. அது பூந்து இருந்து பார்த்து துருவி முன்னாலே செய்திகளை சொல்லுவாங்க. It may not be treated as gossip. அது ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் தான் நம்ம பார்க்கணும். அப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டின்ற முறை டிவிகே இன்னும் கொஞ்சம் வேகமா செயல்பட்டால் அதன் வளர்ச்சியும் மக்கள் மத்தியில பரவுறதுக்கும் அது உதவுங்கிறது தான் என்னுடைய கருத்து.